தமிழ்நாட்டில் வந்து இது முப்பத்தி நாலாவது ஷோரூம். இந்த மினிஸ்டர் ஒயிட் ஷோரூம் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அண்டு கர்நாடகா, கிட்டத்தட்ட இந்த நா அஞ்சு ஸ்டேட்லேயுமே இதை நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். மினிஸ்டர் மினிஸ்டர் ஒயிட்டோட மெயின் ஐட்டம் வந்து தோத்திகள். தோத்தியில கூட மெயினாக மேரேஜுக்கு உண்டான தோத்திகள், ஜரிகை தோத்திகள், ஆஹ் ஒன்பதுக்கு அஞ்சு, பத்துக்கு ஆறு ஆஹ் தோத்திகள், இது வந்து மெயினான ஐட்டங்கள். டிஷ்யூ தோத்திகள், அது போக நாலு முழம், எட்டு முழம் ரெகுலர் வெள்ளை வேட்டிகள், இது எல்லாமே மெயினாக இருக்குது. இது இல்லாமல் shooting shirting and shooting shirting and readymade shirts. Readymade ஷர்ட்டில் மெயினாக வந்து ஒயிட்டு அண்டு கலர்ஸு, இதுதான் இதனோட மெயின் ஐட்டங்கள். இது போக இன்னர் வேரும், மென்ஸுக்கு உண்டான inner wear inner wear and towel, இதுவும் மெயினாக பண்ணுறோம். இது வந்து தி- திருவண்ணாமலையில் மக்களோட ஆதரவோட ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்களும் நல்ல ஒரு ஆதரவை கொடுத்து எங்களை மேல் மேலும் வளர உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
சார், மற்ற
சார், இது ஆண்களுக்கானது மட்டும்தானுங்களா?
இது ஆண்களுக்கு மட்டும்
ஆண்களுக்கான.
சார், மற்ற துணி கம்பெனிகளுக்கும் உங்க துணி கம்பெனிகளுக்கும் என்ன சிறப்பு இருக்கு சார்?
மினிஸ்டர் ஒயிட்.
என்ன டிஃபரன்ஸ்?
சார், இது வந்து என்ன வேற ஒன்று சிறப்புகள்ங்கிறது என்னன்னா, இந்த பிராண்டு வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். ஆக்சுவலாக மற்ற எம்பிஓ கடைகள்லையும், இங்கே உள்ள திருவண்ணாமலையில் உள்ள முக்கியமான கடைகள் எல்லா கடையிலுமே இந்த பிராண்டு வந்து கிடைக்கும். இது வந்து நாங்கள் கம்பெனியோட ஷோரூம். எதுக்காகனா என்ன, இந்த வெரைட்டிஸை வந்து எங்களால் ஃபுல்லாக வந்து டிஸ்பிளே காமிக்க முடியும். கஸ்டமர்களுக்கு எல்லாமே புரியும். மினிஸ்டர் ஒயிட்ல வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கிறத வந்து நாங்கள் காமிக்கிறதுக்காக தான் இந்த கம்பெனி ஷோரூம் போட்டிருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கு இங்கே லோக்கல்ல உள்ள எல்லா கடைக்காரங்களும் பெரிய பொருளை வந்து வாங்குறாங்க. அவங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு.